கல்வாரி மாமலை மேல் கை கால்களாணிகளாய் கடாவப்பட்டவராய் கர்த்தரேசு தொங்கக் கண்டேன். குருசின் வேதனையும் சீரசின் முள்முடியும் குருதி சிந்துவதும் உருக்கேற்ற என் மனதை குருதி சிந்துவதும் உருக்கேற்ற என் மனதை.
இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று மூன்றாவது வார்த்தை வார்த்தையை குறித்து நாம் பார்ப்போம். இயேசு பொறுப்பை ஒப்படைக்கின்றார். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். இயேசு மரிக்கும் தருவாயில் தன்னுடைய உலக பிரகாரமான கடமையை நிறைவேற்றுவதாக இந்த வசனம் அமைந்திருக்கின்றது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் இயேசுவை பார்த்து துடித்து கொண்டிருக்கும் இரண்டு உறவுகள், ஒன்று தாய், மற்றொன்று சீஷன். தன்னை சுமந்த தாய், தன்னை நேசித்த சீஷன். இருவரின் உள்ள துடிப்பையும் இயேசு துடிப்பையும் இயேசு அறிந்ததே. ரத்தம் சொட்ட சொட்ட வேதனையோடு சிலுவையில் துடித்து கொண்டிருந்த இருதயம் தாயின் அன்பு உள்ளத்தை நினைத்து ஏங்குகின்றது. தாய் படுகின்ற வேதனையை நினைத்து பார்த்து கலங்குகின்றது. வேதாகமத்தில் மரியாளுக்கும் இயேசுவுக்கும் நடந்த உரையாடல்கள் மூன்று இடத்தில்தான் இடம்பெற்றிருக்கும். ஒன்று, பனிரெண்டு வயதில் இயேசு எருசலேம் தேவாலயத்தில் பெரியவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது அவரை தேடி கொண்டு வந்த மரியாளும் யோசேப்பும் அப்பொழுது நடந்த உரையாடல். இரண்டு, கானாவூர் கல்யாண வீட்டில் என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொன்னது. மூன்று, சிலுவையில் இயேசு சொன்ன மூன்றாவது வார்த்தை. மரியாளிடம் ஏற்கனவே சிமியோன் இயேசு பிறந்த எட்டாவது நாளில் மரியாள் இயேசுவை தேவாலயத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு மரியாளை பார்த்து, உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான்.
மரியாளின் ஆத்துமாவில் பட்டயம் உருவப்பட்ட நாள்தான் இயேசு சிலுவையில் மரணித்த நாள். இயேசு பிறந்த செய்தி கேட்டு மேய்ப்பர்கள் குழந்தையை காண வந்த பொழுது தூதர்களால் தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை அறிவித்த பொழுது அநேகர் ஆச்சரியப்பட்டார்கள். மரியாளோ அந்த சந்ததிகளை அந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்தில் வைத்து சிந்தனை பண்ணினாள் என்று லூக்கா இரண்டு பத்தொன்பதில் பார்க்கலாம். மரியாளிடம் காணப்பட்ட மிக நல்ல குணங்களில் ஒன்று இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட செய்திகளை இருதயத்தில் வைத்துக்கொண்டு சிந்திக்கின்ற மனப்பக்குவத்தை பெற்றிருந்தாள். இயேசு தேவனுடைய சித்தத்தில் சித்தத்தை பூமியில் நிறைவேற்ற வந்ததால் மரியாளை அம்மா என்று அழைக்காமல் ஸ்திரீயே என்றுதான் அழைத்தார். இயேசு இந்த உலகத்தில் வந்து பிறப்பதற்கு வழிவகுத்து கொடுத்தவள் மரியாள். தேவனின் ரட்சிப்பின் திட்டம் நிறைவேற அசாத்தியமான துணிச்சல் கொண்ட பெண்தான் மரியாள். பரலோகத்தின் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் மரியா மரியாள். தேவனின் ரட்சிப்பின் திட்டம் நிறைவேற ஒத்துழைப்பு கொடுத்தவள் மரியாள். மரியாளின் அசாத்தியமான தைரியம், துணிச்சல், விசுவாசம் அனைத்தும் போற்றப்படத்தக்கவைகள். பரிசுத்த ஆவியினால் கருத்தரித்து தன் சரீரத்தில் இயேசுவை சுமந்து பெற்றெடுத்தவள் மரியாள். சிறு குழந்தையிலிருந்து இயேசுவை நன்கு வளர்த்து ஆளாக்கினவள் மரியாள். இயேசு தேவனுடைய குமாரன் என்று அறிந்ததால் மரியாள் இயேசுவின் உறவு தாய் மகன் என்ற உறவில் இல்லாமல் தேவ சித்தத்தை நிறைவேற்றும் பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட இயேசுவும் மகனின் திட்டத்தை புரிந்து கொண்ட மரியாளும் அதற்கேற்றவாறு நடந்து கொண்டாள். கெத்செமனே தோட்டத்தில் இயேசுவோடு கூட இருந்த சீஷர்கள் ரோம போர் சேவகர்கள் இயேசுவை விசாரிக்க கொண்டு சென்றவுடன் அனைவரும் இயேசுவை விட்டோட சிலுவை மட்டும் தன்னுடன் இருந்த தனக்கு அன்பான சீஷன் யோவானை பார்க்கின்றார். யோவானிடம் தன் தாயை ஒப்படைக்கின்றார். இயேசு இந்த உலகத்தில் வந்து பிறப்பதற்காக பல இன்னல்களையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் சுமந்த தன்னை வளர்த்து ஆளாக்கின தன்னுடைய அன்பு தாயின் முகத்தை பார்த்து சொல்கின்றார், ஸ்திரீயே இதோ உன் மகன் என்று சொல்கின்றார். இயேசு உலக பிரகாரமாக தன்னுடைய தாயை கவனிக்க வேண்டிய பொறுப்பை தன்னை நேசிக்கின்ற அன்பான சீஷன் யோவானிடம் கொடுக்கின்றார். யோவானும் மரியாளை தன்னிடமாய் சேர்த்து கொள்கின்றார். இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளையும் மூன்று பிளஸ் ஒன்று பிளஸ் மூன்று என்று பிரித்து பார்க்க வேண்டும் என்று முகவுரையில் சொல்லியிருந்தேன். முதல் மூன்று வார்த்தைகளுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கின்றது. முதல் மூன்று வார்த்தைகள் மன்னிக்கின்றார், ஏற்றுக்கொள்கின்றார், ஒப்படைக்கின்றார். முதலாவது இயேசு தன்னை சுற்றி இருக்கின்ற அனைத்து மக்களுக்காகவும் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கின்றார். அது தனக்கு எதிராக செயல்பட்டவர்களை மன்னிக்கும்படியாக பிதாவிடம் வேண்டுகின்றார். இரண்டாவது, தன்னோடு கூட தொங்கிக் கொண்டிருக்கின்ற கள்வனின் கூர்நோக்கு பார்வையை கண்டு ஆச்சரியப்பட்டு அவனை ஏற்றுக்கொள்கின்றார். மூன்றாவது, தனக்காக கண்ணீர் விட்டு அழுகின்ற தன்னுடைய தாயை தனக்கு அன்பான சீஷனிடம் ஒப்படைக்கின்றார். இந்த மூன்று வார்த்தைகளிலும் இயேசுவின் உன்னதமான அன்பை பார்க்க முடியும். முதல் வார்த்தையில் இயேசுவின் மன்னித்த அன்பு, துன்புறுத்தினவர்களையும் தூஷித்தவர்களையும் மன்னித்த அன்பு. இரண்டாவது வார்த்தையில் ஏற்றுக்கொண்ட அன்பு, தன்னை புரிந்து கொண்ட கள்வனை புரிந்து கொண்ட கள்வனை ஏற்றுக்கொண்ட இயேசுவின் அன்பு. மூன்றாவது வார்த்தையில் உறவுகளை நேசித்த அன்பு, பொறுப்புள்ள மகனாக இருந்து தன்னுடைய தாயின் வேதனையை அறிந்து தன்னுடைய அன்பான சீஷனிடம் ஒப்படைக்கும் இயேசுவின் அன்பு உள்ளம். இயேசு சிலுவையில் சொன்ன இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் இருக்கின்ற ஒற்றுமை என்னவென்றால், இயேசுவினுடைய அன்பின் வெளிப்பாட்டை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அடுத்து வருகின்ற நான்காம் வார்த்தை இயேசுவுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவின் அடிப்படையில் ஏற்பட்ட பிரிவை தாங்க முடியாமல் இயேசு வேதனையோடு நினைத்து பார்த்து ஏங்கி புலம்பும் வேதனையின் வார்த்தை. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். சபையே நீ விழித்தெழுந்து ஜெபி, இன்னும் வேத ரகசியங்கள் வெளிவரும்.
அஞ்சாதே என் மகனே, மிஞ்சும் உன் பாவமதால் நெஞ்சம் கலங்காதே, தஞ்சம் நானே உனக்கு, எனக்கு இனி பாடு உனக்காகத்தானே ஈனக்கோலம் அடைந்தேன், உன்னை ரட்சிக்க என்றார். ஈனக்கோலம் அடைந்தேன், உன்னை ரட்சிக்க என்றார்.